ஹாய்ங்க, நம்ம ஃபேஸில் எந்த அளவுக்கு டேன் இருக்கோ அந்த டேனெல்லாம் ஒரு நொடியில் சூப்பராக கிளியர் ஆக்கிருங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். இதை ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், ஃபேஸ் க்ரீமாகவும் யூஸ் பண்ணலாம். இதை வந்து யூஸ் பண்ண ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒன் வீக் மட்டும் இதை கண்டினியூவாக நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறிடும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு தேவையே படாது. இந்த ஃபேஸ் பேக்கை என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு லைவாகவே உங்களுக்கு காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு என் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறி இருக்குது அப்படின்ட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் பேசி இந்த ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக தோலெல்லாம் நல்லா சீவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பீலர் வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு தோல் சீவுறதுக்கு. அப்படி இல்லைன்னா நைஃப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக தோல் எடுத்துடலாம். ஆல்ரெடி ஏற்கனவே வாஷ் பண்ணியிருக்கேன் நல்லா. இப்போ தோல்லாம் நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணதை நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துட்டீங்கன்னா இதில் வர ஜூஸை வந்து கொஞ்சம் மிச்சம் இருந்தால் கூட நீங்கள் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஒன் வீக்குக்கு இது வந்து அப்படியே உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அப்பப்போக்கி எடுத்து உங்கள் ஃபேஸில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எடுக்க போகிற பொருள் என்னென்னா தக்காளி தாங்க. இந்த தக்காளியை தான் நம்ம நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதையும் நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மேல் பகுதியை வந்து நம்ம எடுத்துடலாம் கட் பண்ணி. இந்த காம்பு பகுதியை நம்ம எடுத்துடலாம். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. இதையும் நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இதில் வந்து நமக்கு தண்ணி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி தக்காளிலையும் ஜூஸ் வரும், உருளைக்கிழங்குலையும் நல்லாவே ஜூஸ் நமக்கு வரும். அதனால தண்ணி இல்லாமல் இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருக்கோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. என்னதான் நமக்கு நைஸாக அரைச்சாலும் இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் இது எல்லாத்தையும் நல்லா வடிகட்டிடலாம். எந்த அளவுக்கு உங்களால் வடிகட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் டெய்லியும் கூட யூஸ் பண்ணிட்டு வரலாம். எந்த விதமான சைடு எஃபெக்டும் நமக்கு பண்ணாது. உங்கள் ஃபேஸ் வந்து நீங்கள் ரெண்டு மூணு தடவை யூஸ் பண்ணிட்டு வரும்போதே உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகிடும். இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை தான் சேர்க்க போகிறோம். அது சேர்த்துட்டு தான் நம்ம அந்த ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். எந்த அளவுக்கு பிரைட் ஆகும் தெரியுங்களா? அவ்வளோ சூப்பராக பிரைட் ஆகும். இப்போ ரொம்ப வெயில் டைம் இல்லையா, இதை வந்து நீங்கள் டெய்லியும் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு அப்படியே நீங்கள் குளிச்சுட்டு வந்துருங்க. ரெகுலராக இதை வந்து பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். வேற எந்த உங்களுக்கு ஃபேஸ் பேக் எதுவுமே தேவையில்லை. அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. அதே மாதிரி கழுத்து பகுதி நமக்கு எங்கெங்கெல்லாம் வெயில் வந்து படுதோ அந்த இடங்கள்லாம் இதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட்னஸ் கொடுக்கும். எந்த அளவுக்கு நமக்கு ஃபில்டர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து ஆட் பண்ணாதீங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான பொருள்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம முடிஞ்ச அளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜூஸ் கிடைச்சிருக்கு. எவ்வளோ ஒரு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கு பாருங்க. உங்க நல்லா க்ளோஸ் அப்ல காட்டுறேன் பாருங்க. நல்லா திக்காக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஒன் வீக்குக்கு எதுவுமே ஆகாது. உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கணும்னா இதில் ஒரு ஆஃப் லெமனை மட்டும் பிழிஞ்சு விட்டுட்டு நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சிருங்க, அப்படியே இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம இது கூட ஆட் பண்ண போகிற பொருள் வந்து இதுதான். இதை நம்ம இங்கே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை எடுத்துக்கலாம். இது என்னன்னா கோதுமை மாவு தான் எடுத்திருக்கோம். இந்த கோதுமை மாவு வந்து நம்ம ஃபேஸை வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு பிரைட் ஆக்கி கொடுக்கும். தக்காளியும் உருளைக்கிழங்கும் கூட அப்படித்தான். இது மூணையும் சேர்த்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஒரு அமேசிங்கான ரிசல்ட் நமக்கு கிடைக்குங்க. இப்போ ஒன்றரை ஸ்பூன் நம்ம ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கலாம். ஃபேஸை தவிர நம்ம கழுத்து பகுதியெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்காக கொஞ்சம் கூட கூடயே நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து இதை ஊற்றி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாத்துலேயும் மிக்ஸ் பண்ணியெல்லாம் எடுத்து வச்சிடாதீங்க. இந்த மாதிரி அப்பப்போக்கி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் ரெடி பண்ணி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா போதும். ஃப்ரிட்ஜில் சூப்பராக நமக்கு பேக் ஒன்று ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பேக்கை வந்து நம்ம கை கால்கள் எங்கே உங்களுக்கு டேன் ஆயிருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு இன்ஸ்டன்ட் பிரைட் ஆகும் உங்கள் ஃபேஸ் வந்து செம்மையாக ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ணிட்டாலே உங்களுக்கு இதுவே போதும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் இருக்கும். நீங்கள் எங்கேயும் பார்ட்டி ஃபங்க்ஷன் கிளம்புறீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை மட்டும் நீங்கள் ஒரு டைம் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு போனாலே போதும். உங்கள் ஃபேஸ் வந்து ஒரு ஃபேஷியல் பண்ண மாதிரி இருக்கும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த பேக்கை ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். என் ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்ட்டு. வெயிலெல்லாம் அலையிறதுனால ரொம்ப டல்லாயிருச்சு ஃபேஸ். அதனால தான் இந்த பேக்கை ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி இருக்குது. இப்போ இதை வந்து நான் ஃபுல்லாக ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட் ஆகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு ஃபேஸ் வாஷ் அல்லது சோப்பு ஏதாவது போட்டு நீங்கள் ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணி ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். ப்ரஷ் இருந்தால் ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி ப்ரஷ் இல்லைன்னா இந்த மாதிரி கையிலே கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் ரெகுலராக இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்குது. நம்ம பார்லர்லாம் போய் எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதெல்லாம் தேவையே இல்லைங்க. நம்ம எங்கேயும் வெளியே கிளம்பணும்னா இந்த ஒரு ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் ஃபேஸ் அந்த அளவுக்கு நல்லா பிரைட் ஆயிடும். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெயிலுக்கு உங்களுக்கு அருமையாக செட் ஆகும். உங்கள் ஃபேஸோட டேன் எல்லாம் டக்குன்னு ரிமூவ் பண்ணிடும். இந்த ஃபேஸ் பேக் வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக தான் இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. நீங்கள் கண் பகுதியிலலாம் கூட அப்ளை பண்ணிக்கலாம், மேலே கீழே எல்லாமே அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. இதில் நம்ம கோதுமை மாவு தானே யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால உங்களுக்கு வந்து ஸ்க்ரப்பாக இருக்காது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு லெமன் ஒத்துக்குச்சு ஒன்றும் பண்ணாது அப்படின்றவங்க கண்டிப்பாக அது வந்து லெமன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. எனக்கு லைட்டாக இச்சிங் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் வந்து லெமன் வந்து ஆட் பண்ணிக்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, என்னோட ஃபேஸ் அந்த அளவுக்கு டல்லாக இருந்துச்சு. இதை வந்து வாஷ் பண்ணிட்டு என் ஃபேஸ் எந்த அளவுக்கு ஒரு பிரைட்டாக க்ளோவாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் டெய்லியுமே பண்ணலாம். குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபுல்லாக நெக்கில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ண போகிறதுனால நெக்லலாம் அப்ளை பண்ணிக்கல. இப்போ நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இதை வந்து டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம விட்டுடலாம். அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணி நம்ம ஃபேஸ் வந்து எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு உங்களை வந்து பார்க்குறேன். இப்போ ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நான் போய் நல்லா வாஷ் பண்ணிட்டு உங்களை வந்து காட்டுறேன் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்க. ஒரு டைம் தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஃபேஸ் பாருங்க எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இப்படி பிரைட்டாக தான் ஃபேஷியலே பண்ண வேண்டாம். கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ட்ரை பண்ணுங்க. அமேசிங்கான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆனால் கண்டிப்பாக டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்க. இதை ரெகுலராக பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் செம்மையாக பிரைட் ஆகிடும். பாருங்க எந்த அளவுக்கு ஒரு க்ளோவாக நல்லா ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்க ஃபேஸில். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு, அதாவது சம்மருக்கு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்க. Thank you friends. See bye.